பௌர்ணமி அன்னைக்கு பதினாறு நெய் விளக்கு போட்டுருங்க. எனக்கு ஆர்டர் கையில் வந்தது, நான் உன் சன்னதிக்கு வந்து இவ்வளவும் செஞ்சிருந்தேன் தாயேன்னு வேண்டிக்கோங்க. அவள் தான் அதுக்கு காரகி, அம்பிகை தான். ஓ, இதுக்கு நீங்கள் வேலம்மாள் வேலம்மாள் என்ன செய்யுங்க, சுந்தரகாண்டம் புஸ்தகம் பதிப்பகத்தில் கேளுங்க. சுந்தரகாண்ட புஸ்தகம் புஸ்தக கடையில் கே அதை வாங்கி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி கும்பிடுங்க. எப்பவும் அந்த புஸ்தகத்தை உங்கள் கையில் இருக்கும்படியாக பார்த்துக்கோங்க. தே ரெண்டு பேரும் தன்னை போல் சேர்ந்துருவீங்க. ஆனால் இந்த அவர் மேஷம், நீங்கள் மிதுனம், திருவாதிரை மேஷம், இருவரும் கடகலக்கணம். நீங்கள் அந்த புஸ்தகத்தை வச்சு கும்பிடுங்க. எப்பவும் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரிவுங்கிறதே இருக்காது. நீங்கள் தேடி வந்து சொல்லுவீங்க, உண்மைம்மா நீங்கள் சொன்னதுன்னு. இன்னொரு பிரார்த்தனை, சுந்தரகாண்டத்தை இந்த மாதிரி கை பிரதியாக இப்போ ப்ரெஸ்ஸில் போய் கேளுங்க. சுந்தரகாண்டம் கை பிரதியாக ஒரு ஐநூறு பிரதி அடிச்சு தாங்கன்னு கேளுங்க. அதை வாங்கி என்ன செய்யுங்க, அனுமன் சன்னதியில் நின்றுக்கிட்டு வர்ற பக்தர்களுக்கெல்லாம் தானம் கொடுங்க. ஒரு ரெண்டு சனிக்கிழமை மூணு சனிக்கிழமை நீங்கள் செய்கிறதுக்குள்ளே ரெண்டு பேரும் சேர்ந்துருவீங்க. சுந்தரகாண்டம் புக்கை எப்போதும் உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வந்து சொல்லுவீங்க, அம்மா நீங்கள் சொன்னது உண்மை அப்படின்னு. சுந்தரகாண்டம் அவ்வளோ பவர்ஃபுல். நான் இப்போ எல்லாத்துக்கும் அதான் சொல்கிறேன். ஏன்னா கணவன் மனைவி சண்டை, பிரிஞ்சிருக்கோம், இப்படி தான் சொல்கிறாங்க. சுந்தரகாண்டத்தை விட மருந்து வேற கிடையாது. சனிக்கிழமை தோறும் அனுமாரை போய் கும்பிடுங்க. இந்த கைப்பிரதியை பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் அடித்து ஒரு ஐநூறு அடித்தீங்கன்னா கா காசு கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டங்கிற நேரம்லாம் இந்த கைப்பிரதியை தானம் பண்ணினீங்கன்னா அந்த கஷ்டம் விலகிடும்.
செய்து பாருங்க. நீங்களே என்னை என்கிட்ட வந்து சொல்லுவீங்க, அம்மா உண்மை. அனுமனை சனிக்கிழமை தோறும் கும்பிடுங்க. அவர் நெஞ்சுக்கு பத்து ரூபா வெண்ணெய் வாங்கி சாத்துங்க. இல்லை துளசி இருந்தால் துளசி. ஆ பிரிவுங்கதே வராது. அந்த புஸ்தகத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா பிரிவுங்கதே வராது. எவ்வளவு கோபக்காரரும் திருந்திடுவாங்க. ராம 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 ராம. உங்க நட்புகளுக்கும் சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் வாங்கி வச்சு கும்பிடு. சகல நன்மைகளும் உங்க வீட்டில் வரும். சோதனைகள் வந்தாலும் அதை வெல்லக்கூடிய மனோ தைரியத்தையும் சுந்தரகாண்டம் உங்களுக்கு தரும். சுந்தரகாண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவான், சேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவார் ஹனுமான், சேமம் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சொன்னால கணவனை பிரிஞ்சிருக்கிற வேதனை பொம்பளைக்கு தான் தெரியும். அந்த கணவனும் கஷ்டம்தானே படுவாங்க. சடக்குன்னு ஒரு வேலை சொல்ல, ஒரு உடலுக்கு சரியில்லைன்னா ஒரு